பத்துக்கு பத்தடி இருந்தால் பத்து மாடுகள் வளர்க்கலாம். நவீனமாகும் மாடு வளர்ப்பு. வேளாண் துணை தொழில்களில் முக்கியமானது பால் பண்ணை. மாடு வளர்ப்பு நல்ல லாபம் தரக்கூடிய தொழில்தான் என்றாலும் வேலையாட்கள் கிடைக்காதது, மாடுகளுக்கான தீவனம் வளர்க்க ஏக்கர் கணக்கில் நிலம், அதற்கு தேவையான தண்ணீர் போன்ற காரணங்களால் பலர் பால் பண்ணை தொழிலில் நுழையவே தயக்கம் காட்டி வருகிறார்கள். ஆனால் இனி மாடுகளுக்கான தீவனம் வளர்க்க ஏக்கர் கணக்கில் இடம் தேவையில்லை. அறுபது சதுர அடி இடம் இருந்தால் போதும், பத்து மாடுகளுக்கான தீவனம் உற்பத்தி செய்துவிடலாம் என்கிறார் திண்டுக்கலை சேர்ந்த சரவணகுமார். மென்பொருள் துறையில் பல நிறுவனங்களில் பல நாடுகளில் பணிபுரிந்தவர் இவர். நான் ஐடி வேலையையும் என்ஜாய் பண்ணி தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனாலும் அங்க நமக்கு மேல சில பேர் இருப்பாங்க. தினமும் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு கான்ஃபரன்ஸ் கால் வந்து வறுத்தெடுப்பாங்க. அது பெரிய டென்ஷனா இருக்கும். இந்த நிலையில என்னோட அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாம போனதும் அவரோட தொழிலை கவனிச்சுக்கிறதுக்காக வேலையை விட்டுட்டு வந்தேன். எனக்கு சின்ன வயசுல இருந்தே விவசாயத்து மேல ஒரு மிகப்பெரிய ஈடுபாடு இருந்துச்சு. இங்க வந்ததும் அது அதிகமாயிடுச்சு. எங்களுக்கு இருந்த தென்னந்தோப்ப பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா அதுல பெருசா ஒன்னும் வருமானம் இல்ல. அப்பதான் பால் பண்ண ஆரம்பிக்கலான்னு ரெண்டு மாடுகளோடு ஆரம்பிச்சேன். இப்போ முப்பது மாடுங்க இருக்கு. எல்லாமே கலப்பின மாடுங்க தான். இத நான் ஆரம்பிச்ச நாலு வருஷம் ஆச்சு. இந்த நாலு வருஷத்துல பல தோல்விகள், ஏமாற்றங்கள், இழப்புகளை சந்திச்சேன். அதெல்லாம் தான் எனக்கு நிறைய அனுபவத்தை கொடுத்திருக்கு. ஒரு மாடு தினமும் எத்தனை லிட்டர் பால் கொடுக்குது, எவ்வளவு தீவனம் எடுத்துக்குதுன்றது வரைக்கும் தினமும் புள்ளி விவரங்களை கம்ப்யூட்டர்ல பதிவு பண்ணிட்டு இருந்தேன். ஓரளவுக்கு பண்ண இப்ப லாபகரமா போயிட்டு இருக்கு. இந்த நிலையில மழை இல்லாம தீவன பயிர்கள் வாட ஆரம்பிச்சுது. தீவனம் அறுத்து போடுற வேலையாலும் அடிக்கடி லீவு போட ஆரம்பிச்சாரு. இதுக்கு மாத்து என்ன அப்படின்னு யோசிச்ச போதுதான் இணையத்துல தேடினப்போ ஹைட்ரோபோனிக்ன்றது வேற ஒன்னும் கிடையாது, நாம தானியங்களை முளைக்கட்ட வச்சு சாப்பிடுற மாதிரி மக்காச்சோளத்தை முளைக்க வச்சு கால்நடைகளுக்கு தீவனமா கொடுக்கற ஒரு முறை. இந்த முறைய பத்தி தெரிஞ்சதும் ட்ரேக்ல மக்காச்சோளத்தை கொட்டி ஹைட்ரோபோனிக் முறையில வளர்த்து பார்த்தேன். இந்த முறைய பத்தி தெரிஞ்சதும் ட்ரேக்கல்ல மக்காச்சோளத்தை கொட்டி ஹைட்ரோபோனிக் முறையில வளர்த்து பார்த்தேன். அது சரியா வரல. அப்பதான் கோபாலகிருஷ்ணன் எனக்கு அறிமுகமானாரு. சொட்டு நீர் கம்பெனியை சேர்ந்த அவர்தான் ஹைட்ரோபோனிக் முறையில தீவனம் வளர்க்கறதுக்காகவே தனி ட்ரேக்குகள் இருக்கு அப்படின்னு வாங்கி கொடுத்தாரு. அதை பயன்படுத்தி வளர்த்தப்ப நல்ல முறையில வளர்ந்தது. இந்த முறையில வளர்ற தீவனத்துல அதிக புரதச்சத்தும் இருக்கு. வழக்கமா இருபத்தஞ்சு கிலோ பசுந்தீவனம் திங்கிற மாடுகளுக்கு பத்து கிலோ ஹைட்ரோபோனிக் தீவனமே போதுமானதா இருக்கு. ஒரு கிலோ மக்காச்சோளத்தை போட்டா எட்டு கிலோ தீவனம் கிடைக்குது என்று கூறியவர் ஹைட்ரோபோனிக் முறையில் தீவனம் வளர்க்கும் முறையை பற்றி சொல்லத் தொடங்கினார். ஹைட்ரோபோனிக் தீவனம் வளர்க்கும் முறை.
மக்காச்சோளத்தை இருபத்தி நான்கு மணி நேரம் தண்ணியில ஊற போட்டு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் இருட்டு அறையில வச்சிருந்தா முளைக்கட்டும். அப்படி முளைக்கட்டின விதைகளை ஹைட்ரோபோனிக் ட்ரேக்குகள்ல நிரப்பி செட்டுக்குள்ள வைக்கணும். இந்த செட்ல நாலு அடுக்கு இருக்கும். ஒவ்வொரு அடுக்குலையும் ரெண்டு பகுதி இருக்கும். தண்ணி தெளிக்கிறதுக்காக பாகர் அமைப்பும் இதுலதான் இருக்கு. தினமும் ஒரு ட்ரேல மக்காச்சோளத்தை நிரப்பி செட்டுல வச்சுட்டே வரணும். எட்டாவது நாள் எல்லா இடமும் நிரம்பிடும். அன்னைக்கு கடைசி ட்ரேய வச்சுட்டு முதல் நாள் வச்ச ட்ரேயை எடுத்தா மக்காச்சோளம் நாத்து மாதிரி முளைச்சிருக்கும். அதை அப்படியே மாட்டுக்கு தீவனமா கொடுக்கலாம். தீவனத்தை அறுவடை செஞ்ச இடத்துல மறுபடியும் மக்காச்சோளம் போட்டு ட்ரேய வச்சிடணும். இப்படி சுழற்சி முறையில செய்யும் போது தினமும் கிடைச்சுக்கிட்டே இருக்கும். உரம், பூச்சிக்கொல்லி எதுவுமே இல்லாத தீவனத்தை மாட்டுக்கு கொடுக்கறதால இயற்கையான பால் கிடைக்குது. இந்த தீவனத்தை கொடுக்கறதால புண்ணாக்கு செலவு ஒரு மாட்டுக்கு அரை கிலோ அளவுக்கு குறையுது. இப்போ நான் பசுந்தீவனம் போட்டு இருக்கிற நிலத்துல இனிமே மக்காச்சோளம் சாகுபடியும் செய்ய போறேன். அது மூலமா மக்காச்சோளம் வாங்குற பணமும் மிச்சமாகும். அதோட தட்டைகளை உலர் தீவனமா கொடுத்துடுவேன். அது மூலமா வைக்கோலுக்கான செலவும் குறைஞ்சிடும். என்னோட அனுபவத்துல ஹைட்ரோபோனிக் முறையில தீவனம் வளர்த்தா பால் பண்ணை நிச்சயமா லாபகரமானதா தான் இருக்கும். இத ஆடுகளுக்கும் நாம கொடுக்கலாம். பால் பண்ணைகளை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் முப்பது மாடுகள் இருந்தால்தான் லாபகரமான பண்ணையா இருக்கும். அது மூலமா மாசம் ஒரு லட்சம் ரூபாய் நிச்சய வருமானம் நாம பார்க்கலாம். அது என்ன ஹைட்ரோபோனிக்? ஹைட்ரோபோனிக் என்பது மண்ணில்லாமல் விவசாயம் செய்யும் முறை. நமது முன்னோர்கள் பயன்படுத்திய முளைப்பாரி தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டதுதான் ஹைட்ரோபோனிக். முளைக்கட்டிய விதைகளை ட்ரேக்குகளில் கொட்டி அதிக வெளிச்சம் படாதவாறு வைத்து தண்ணீர் தெளித்து வந்தால் அந்த விதைகள் முளைக்கும். எட்டு நாளில் நாற்றுகளாக இருக்கும் நிலையில் அதை எடுத்து எட்டு நாட்களில் நாற்றுகளாக இருக்கும் நிலையில் அதை எடுத்து தீவனமாக நாம் பயன்படுத்தலாம். இந்த தீவனம் அதிக புரதச்சத்து உள்ளது. இதை அமைக்க அறுபது சதுர அடி இடமிருந்தால் மட்டும் போதும். புத்தக அலமாரி போல் நான்கு அடுக்குகள் கொண்ட பிவிசி பைப் மூலம் ட்ரேக்குகளை அடுக்கி வைப்பதற்கேற்ற ரேக்குகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஹைட்ரோபோனிக் முறையில் தீவனம் வளர்ப்பதற்கான பிரத்யேக ட்ரேக்குகள் கிடைக்கின்றன. இந்த ட்ரேக்குகளில் முளைக்கட்டிய மக்காச்சோள விதைகளை கொட்டி பரப்பி ரேக்குகளில் அடுக்கி வைத்து தண்ணீர் தெளித்து வர வேண்டும். தண்ணீர் பூத்துவல் போல விழ வேண்டும். அதற்காக பாகர் அமைப்பை அமைக்க வேண்டும். தற்போது இவை அனைத்தும் உள்ளடக்கிய ஹைட்ரோபோனிக் கிட் விற்பனைக்கு கிடைக்கின்றன.